கோயில் பரிகாரம் அப்படின்னு சொன்னாலே அவினாசி ஜோதிலிங்கம் ஐயா தான் அப்படிங்கிற வந்து கடன் வாங்கி தலைமறைவாகிறது, கடன் வாங்கி ரொம்ப சீரழிஞ்சு போறது, நடுத்தருவுக்கே வந்துட்டேங்கய்யா.
அப்படியெல்லாம் இல்லைங்கய்யா, உண்மை. கரெக்ட். கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை, தொழில் தடை, தொழில் நெருக்கடி, இதிலிருந்தெல்லாம் விடுதலை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் அப்படின்னா தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் ஆலயத்திலே அமர்ந்திருக்கிற அமைந்திருக்கிற சொர்ணாகர்ஷண பைரவர்.
ம்.
கிட்டத்தட்ட நியர்பை ஒரு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஆலயம். தேய்பிறை அஷ்டமி காலங்களில் ஒரு லட்சம் பேர் விசிட் பண்ணுவாங்க. தாயார்கிட்ட போனீங்கன்னா குபேரனோட செக்ரட்டரிஸ்ன்னு சொல்லக்கூடிய சங்கநிதி பதுமநிதி இருப்பாங்க. சங்கநிதி நல்ல முறுக்கு மீசையோட லட்சுமி தாயார மடியில் ஏந்திய மடியில் அமர்ந்த கோலத்திலே வைத்திருக்கின்ற அப்படியே அற்புதமான ஒரு கடவுளாக காட்சியளிக்கின்ற சிங்கம் நரசிம்ம பெருமாள். இந்த பூக்களை வந்து மேலிருந்து கொட்டுவாங்க, அர்ச்சனை பண்றதுக்காக, உலக நன்மைக்காக, வந்திருக்கிற பக்தாளுக்காக அப்படி கொட்டுவாங்க. உண்மையிலேயே அந்த பைரவர் புன்னகைத்ததை, அந்த பைரவருடைய புன்னகையை நான் கண்டேன். வேலையில அரசு வேலையில் இருப்பாங்க, டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க, வளர முடியாம இருப்பாங்க, வேதனையோடு இருப்பாங்க, கர்ம வியாதிகளால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, கர்ம வினைகளால் பாதிக்கப்பட்டு சனி தோஷத்தால் பீடிக்கப்பட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. தயவு செய்து இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பர்களுக்கு, உங்களுக்கு கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை, தொழில் தடை, தொழில் போராட்டம், தொழில் நெருக்கடி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல தீர்வு அந்த இடத்துல கிடைக்க பெரிய வாய்ப்பா இருக்கு. அப்படிப்பட்ட இடம் பல நூறு வருடமா இருக்குங்க. எத்தனை பூஜைகள், எத்தனை ஆகம விதிமுறைப்படி அங்க நடந்துகிட்டு இருக்கும், எவ்வளவு சக்தி இருக்குங்க. பைரவர்கள்லேயே ஒரு வித்தியாசமான விதியை மாற்றக்கூடிய, உங்களுடைய வில்லங்கங்களை அப்படியே வேரோடு அறுத்து வெற்றியின் பாதைக்கு உங்களுடைய பத்து விரல்களையும் இரு கரங்களையும் பற்றி நான் இருக்கிறேன் என்று விதியை அப்படி ஒரு சொடுக்கு போட்டு அப்படி தள்ளி விட்டுட்டு நல்லபடியா அழைச்சிட்டு போற ஒரு அற்புத கடவுள்.